S T V ஆன்மீக அன்பர்களுக்கு நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீ ரங்கநாதர் தாயார் திருவடிகளே சரணம். பூலோக வைகுண்டம் என போற்றப்படுவதும் நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதுமான Srirangam அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ நம்பெருமாள் திருப்பள்ளியோடம் எனப்படும் தெப்போற்சவத்தின் முதல் நாளான இன்று நம்பெருமாள் தோளுக்கினியானில் மூலஸ்தானத்திலிருந்து புறப்பாடு கண்டருளி ஹம்ச வாகனத்தில் எழுந்தருளும் அந்த அதி அற்புதமான சேவையை தரிசிக்கலாம். வாங்கோ சேவிக்கலாம்.
மார்கழி மாசம் தொடங்கினால் ஸ்ரீரங்கத்துல ஒரே கொண்டாட்டம் தான். மார்கழி மாசத்துல அத்தியனோத்சவம், அடுத்து தை மாசத்துல பிரம்மோற்சவம், அடுத்து மாசி மாசம் வந்தால் தெப்போத்சவம். இன்று தெப்போத்சவம் தொடங்குகிறது. இன்று பெருமாள் அன்னப்பறவை மீது எழுந்தருளப் போகிறார். அன்னப்பறவை மீது வருகிறாரே, இதனுடைய கருத்து என்ன, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிறப்பு என்ன என்றால் ரெண்டு விஷயங்களை பார்க்கலாம். திருவரங்கநாதர் எப்படிப்பட்டவர் என்றால், அன்னமாயன்னங்கருமறை பயந்தான் அரங்கமாநகர் அமர்ந்தானே என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். அன்னமாகவே எம்பெருமான் வந்திருக்கிறான். பிரம்மாவிடம் வேதங்கள் எல்லாம் இருந்தனவாம். அந்த வேதங்கள் எல்லாம் தொலைந்து போகின்றன. அந்த சமயத்துல எம்பெருமான் ஹம்சமாக அன்னப்பறவையாக வந்து வேதங்களையெல்லாம் உபதேசித்தான் என்று சொல்லப்படுகிறது. அப்போ அந்த அன்னப்பறவையை பார்த்த உடனே ஞானத்தை பெறுதல் என்கிற விஷயத்தை நாம் கூறிக்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லை, அன்னப்பறவைக்கு ஒரு சிறப்பு சொல்றது உண்டு. பாலையும் ஜலத்தையும் சேர்த்து கொடுத்தால் அது ஜலத்தை விட்டு விட்டு பாலை மட்டும் பருகி விடுமாம். இந்த சிறப்பு அன்னப்பறவைக்கு உண்டு. இதைத்தான் விவேகம் என்று சொல்லுவார்கள். விவேகம் என்றால் பகுத்தறிவு. எதை விட வேண்டுமோ அதை விட வேண்டும், எதை கொள்ள வேண்டுமோ அதை கொள்ள வேண்டும். அவ்விதமாக பண்ணக்கூடியது அன்னப்பறவை. நம்முடைய வாழ்க்கையிலும் அதுதானே ரொம்ப முக்கியம். எதையெல்லாம் விட வேண்டுமோ தெரிஞ்சுக்கணும், எதை பற்றி கொள்ள வேண்டுமோ தெரிந்து கொள்ள வேண்டும். விட வேண்டியவற்றை விட்டு பற்ற வேண்டியதை பற்றி நாம் வாழ வேண்டும். அந்த அன்னப்பறவை இது எல்லாம் பண்ணக்கூடியது. அப்போ இன்று நம்பெருமாள் திருவரங்கநாதர் அன்னப்பறவை மீது எழுந்தருள்கிறார் என்றால் ரெண்டு விஷயங்களை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இதே நம்பெருமாள் அன்னமாக வந்திருக்கிறார் நமக்கு ஞானத்தை உபதேசிப்பதற்காக. மேலும் அந்த ஞானம் எவ்விதமாக இருக்க வேண்டும் என்றால் விவேகமாக இருக்க வேண்டும், பகுத்தறிவாக இருக்க வேண்டும். தேவையற்றவற்றையெல்லாம் விட்டு விட்டு தேவையானவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளும்படியான ஞானமாக இருக்க வேண்டும். அவ்விதமான அந்த விவேகத்தை ஏற்படுத்துவதற்காகன்னு நம்பெருமாள் அன்னப்பறவை மீது இன்று எழுந்தருளப் போகிறார். அதையெல்லாம் நாமும் கண்கூடா பார்த்து அவருடைய அனுகிரகத்தை பெறுவோமாக என்று சொல்லி அமைகிறேன்.
வாங்க.
எதுக்கு அப்புறம் நீ எதுக்கு பந்தத்தை பந்தம் பிடிக்கிறோன்னு பிடிக்கிறியா? ஒரு வேலையை ஓட்டுனா கரெக்டாக.
கொஞ்சம் பொறுமையா இருங்க.
जब कॉल किया था तब नहीं बताए तो क्या करूं मैं? नहीं पैसा जमा कर
बोलेंगे नहीं, क्या करेंगे, सबका ऐसा ही करता है।
नहीं ठीक है, उसी दिन जमा करेंगे।
ठीक है, कल सुबह कर देना, मंडे में कर देना।
बात करके।
ஓரமா ஓரமா நில்லு.
உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க.